நான புல்லாட்டம் நாளாக வளர்ச்சவளே, ஏ உசுர பாட்டாக்கி உனக்காக பாடுறேன். ஓம் பொச்சிரிப்ப பார்க்கத்தான்
ஏய் பொன் சிரிப்பியா, பொன் சிரிப்பு.
பொன் சிரிப்பா, ஓஞ்சிரிப்ப பார்க்க தாண்டி நான் உயிரோடு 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 வாழுறேன்.
என்ன என்னையா ஏயா?
அடி என்னைக்கு ஒன்னா பார்த்தேனோ அந்த நாள் முதல்ல நான் தூங்கவில்லை. அடி ஏண்டி புள்ள நான் தூங்கவில்லை. அடி ஏண்டி புள்ள
தூங்கவில்லை அடி ஏண்டி புல்லு, அடி தூங்கவில்லை அடி ஏண்டி புல்லு. கபடி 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 தா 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 டேய் த த த த ரா ஏ தா ஏ த தே தே ஏ த ஏய் ஆ ஏய் தா ஏ த தே தா தே தா. போயா போ, நெருப்புடா நெருங்குடா. சீ அட சொட்டத்தலை பயலே,
நல்லவேன்னு உன்கிட்ட நம்பி வந்தேன் பாரு. ஏன் என் மசுரை புடுங்கி பார்த்துட்டீங்களா?
சொட்ட தாயலி தெரிஞ்சிருச்சா?
தெரிஞ்சிருச்சா? ஏய் உன்னால அந்த அம்மான முக்காட ஓட்டுக்கிட்டே சிரிக்குது. ஆயா ஆயா முள் அங்கே ஒரு விழுந்து
ஊரே சிரிக்குது உன்னை பார்த்து.
பெட்டிக்காரன் ஆட்டேஸ் போட்டான் பாரு, பெட்டிக்காரன் போட்டான் பாரு. அண்ணே ஆனால் நீங்கள் மட்டுமா?
வாங்க மாப்பிள்ள. அட சொட்ட.
ஏய் மறுபடியும் மறுபடியும் சொல்லாதடா டேய், நான் அப்புறம் கடு பூண்டாயிருவேன்.
சரி வழுக்க,
ஏய் உன் துருத்தியை மூடு,
சரி முழுக்க, சரி மொட்டை, சரி சொட்டை, சரி விடு.
அப்புறம் ம் நீங்கள் மட்டுமா சிரிக்கிறீங்க? உங்களை விடிய வரைக்கும் சிரிக்க வச்சு நான் வீட்டுக்கு போனா என் பொழப்பு இங்கே சிரிப்பாக சிரிக்குது.
ஆமாங்க.
மனுஷனுக்கு மசுராம முக்கியம்,
இல்லைங்க,
இல்லை
மனசுதாம முக்கியம்.
மனஸ்தான்
ஆமா.
உன்னைய பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி தெரியுங்க இருக்கு?
அடியே புடுக்கு போல இடுப்பலாயி.
ஏய்
உடுக்கு உடுக்கு உடுக்கு,
ஆனா உன்னைய பார்த்தோன்னா என்னமே தெரியல, மாறுதுமா.
மாறு மாறும்.
இடத்த நேரா கொண்டுட்டு போ.
ஏ குஞ்ச உருக வைக்கி உதட்டாளாயி.
யோ
அட நெஞ்ச உருக வைக்க ஏயா என்னை
ஆனா மசுரை ஏன்டா புடுங்கணும்? மசுறு மாறுறது வார்த்தை வேற மாறிட்டே இருக்குது.
அண்ணே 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 கருப்பையா ரொம்ப விரும்பி கேட்டாருண்ணே இந்த பாட்டை.
இதுல
எதை ஏ நெஞ்ச உருக வைக்கி உதட்டாளாயி, இவ பகட்டான பகட்டழகி, இவ பலவேத்த மைக்கிடுவான். அடி வந்தாலும் பாட்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, நீ போனாலும் பாடி புதுக்கோட்டை கோயில தாண்டி.
அடி வந்தாலும் பாடி மதுரை சின்ன புதாண்டி பொடி போனாலும் பொடி புதுக்கோட்டை பகையில தாண்டி.
வந்தாலும் வாடி மதுரை சின்ன போதாண்டி.
அண்ணா நல்லா ஆடுதுடா சாமி.
என்னது என்னது?
ஆ முடியுமா?
அதானே பார்த்தேன்.
நான் உன் இதை பார்த்தேன், உங்க மண்
எதை?
பாத்துட்டியா?
ஏய் தூவம் துருத்திய முடுறா, ரொம்ப கட்டி போயிடாத. இப்படியே சொல்லி சொல்லி ஒரு பிள்ளையும் கூட டான்ஸுக்கு வர மாட்டேங்குதுங்க. இல்லைம்மா, உன் மண்டை அழகை பார்த்தேன்,
மண்டை மண்டை
சரிங்க சரிங்க.
உன் கொண்டை அழகை பார்த்தேன்,
ஐயோ ஐயோ
கொண்டை
உன் தொண்டை அழகை பார்த்தேன்,
சோ சோ சோ.
தொண்டை
உன் வீட்டு
ஏய்
மிழுங்கிரு.
புதுசா கட்டிருக்கியே பாவாடை, அதனுடைய அழகை சொன்னேன்.
அதை தானே பார்த்தேன். சரிங்க சரிங்க.
அதனாலே உன் கொள்ளையில தென்னை மரம்,
கொள்ளையிலே தென்னை மரம்,
உன் பல்வரிச முத்துச்சாரம்.
ஓ பல்வரிசை முத்துச்சரம்.
அன்னைக்கு வந்துச்சு பாரு பிள்ளை, இந்த இப்படி தேங்காய் சொல்ற மாதிரி உன் பல்வரிச முத்துச்சாரம்.
எப்படி? ஓ பல்வரிசை முத்துச்சரம்,
ஜோடி நாம சேர்ந்தோம்னா
ஜோடி நாம சேர்ந்தவன்னா. ஏய் பாட்டியா, அட பாட்டியா, ஜோடி நீங்க நீங்க
கடுப்புண்டாருவேன். யாரா நீ?
ஏய் அட நீங்க ஏய்
யாரா? அதான் பாரு,
ஜோடி நீங்க சேர்ந்தீங்கன்னா இடத்துல மட்டும் ஏன் நாரி போயிரு.
அப்படி சொல்லு. ஏன்னா நான் யாருன்னு நான் ஏய் ஏய் நக்கின்னு சொல்லு கடி.
கடிக்கு
நான் யாரு? பப்புன்னு. நீ யாருமா?
டான்ஸ்.
நம்ம தானே சோடி சேரணும்.
ஆமா.
நான் வீடுல தேவையெல்லாம் பெட்டிக்கார நம்மன்னு சொல்றேன். சோடி நாம சேர்ந்தோம்னா
ஜோடி நீங்க சேர்ந்தீங்கன்னா.
அருமை அருமை.
ஆமா
கிளிக்குடி கோடி சனம் நம்மளை பார்க்க வரும். புளிப்பா புளி எங்க இவ புட்டவ கட்டுன வெள்ளரிக்கா,
புளிப்பா புளி எங்க புடவை கட்டின வெள்ளை இருக்காம்,
பாக்கா பாவக்கா இவ பருவத்தில கோசாக்கா, சோக்கா நடக்கும் போது சுத்த வேணும் பூசணிக்கா, ஆத்தா கண்ட அடுத்த அழகான ஜாதிக்கா.
வெள்ளை இருக்க ஜாதி ஜாதிக்கம். ஏய் புளிப்பா புளி எங்க புடவை போட்டு வெள்ளை இருக்காம். ஆமா ஏய் ரெங்கராஜு ஆமா போடுறா. இந்தா ஏய் இந்தா ஏய் இந்தா ஏய் இந்தா ஏய் டேய் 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 டேய்.
ஆமா பாப்பா வாயா.
ஆமா ஆமா.
உங்க பேரு?
ம்
என் பேரு மண்ணுளி பாம்பு.
மண்ணுளி.
மண்ணுளி பாம்பா?
ஆமாங்க.
அப்புறம் என் பேரு முன்ன பாம்பா? அதனால எல்லாம் பிச்சு கிச்சு.
என்னங்க, என் உண்மையான பேர் நான் சொல்லிடுறேன். ஆனால் அது உங்களுக்கு கேட்ட உடனே அப்படி இருக்கும், மனசுக்குள்ள நிற்கும்.
எப்படி
ம், சொல்லிடவா? என் பேரு சுன்னிதா தேவி.
சத்தியமா சொல்றேன், என்னை கேள்விப்பட்டு நீ வண்டியில் இருந்தா பரவாயில்ல.
ஆமா ஆமா. ஆமா.
நிறைய பிள்ளை கேட்காம
ஆமா.
இல்லைம்மா, அதான் தரவே மாட்டேன்.
எனக்கு அது வேணாங்க, என் பேரு.
நீ சுனிதா தேவி.
ஆமாங்க.
பரவாயில்லம்மா, உங்களை பார்த்து எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி இருக்குங்க?
அடி மாடி மேல மாடி வச்சு மாறளவ ஜனல வச்சு
அடி மாடி மேல வாடி வச்சு மாரளவு ஜன்னல் வச்சு.
எட்டி எட்டி பார்த்தாலும் இரவா புள்ள நீ தாண்டி.
அம்மா
அடி காத்து ரெண்டு மூலி உன்னை கட்டு வண்டி தாலி. அடி காத்து ரெண்டு அடியே காத்து ரெண்டு மூலி உன்னை கட்டு வண்டி தாலி.
அடி ரெண்டு மூலி உனை கட்டு வண்டி தாலி, அடி தாலி ரெண்டு மூலி உனை கட்டு வண்டி தாலி. தா ஏ ஏ ஆ ஆ ஏ தா ஏ தா. டேய் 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 டேய்.
வண்டியில நல்ல வரும், வண்டியில நல்ல வரும், அம்மாவுக்கு வைகையாத்து தண்ணி வரும். பாப்பா ரோஸ் கலர் எங்க போறீங்க? இந்தம்மா மோ ரெண்டு பேரும் போறீங்க, நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ஏ
இல்லை வந்து உட்கார்ற இடத்த பார்க்கணும்.
அம்மா
அதனாலே வண்டியில நல்ல வரும், வண்டியில நல்ல வரும், வண்டியில நல்ல வரும், அம்மாவுக்கு வைகையாத்து தண்ணி வரும்.
நீல நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், இந்த வைகையாத்து தண்ணி வரும்.
வண்டி நல்ல ஊற வைக்க, வண்டி நல்ல ஊற வைக்க, வைகையாத்து தண்ணி வரும், அம்மாவுக்கு வைகையாத்து.
ஓ மகா. சரி சரி தெரியல, உள்ள போ பாப்பா, உள்ளுக்கு போ, உள்ளுக்கு போ. ம்
போடு தனனே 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 தன்னானே, போடு தனனே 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 தன்னானே.
போடு தனனே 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 தன்னானே, போடு தனனே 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 தன்னானே. இந்த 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 ஓடு தனனே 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 தன்னானே. டேய் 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 ஆ டேய் தா ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் தா ஏய் தா டேய் தா டேய் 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 ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் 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 தா ஏய் தா ஏய் தா ஏய் டே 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 டேய் டே ஆ ஆ டே டே ரா ஏய் தா ஏய் தா டே ஆ ஏய் ட ட ட ட ட ட ட ட போடுறா டேய் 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 டேய். அம்மா ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் இந்தா டேய் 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 தா டேய் ட்ரா ட்ரா ட்ரா.
நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க, நல்லா.
ஆறுங்க, நீங்கள் நல்லா பண்ணுறீங்க.
அதனால உங்களை பார்த்த உடனே உங்கள் மேலே ஒரு காதல்.
அதனால பார்த்த உடனே காதல்.
காதல்னா எப்படி தெரியுமா?
எப்படிப்பட்ட காதங்க?
மீன் சிக்கியது தூண்டில், நான் சிக்கியது உன் அன்பில்.
சரிங்க.
மீன் துடிப்பது விடுதலைக்காக, நான் துடிப்பது உன் அன்புக்காக.
ஆஹா
என் காதல் சின்ன காதல், உன் காதலை சொல்லுமா?
மச்சான் மச்சான் ஏ ஆசை மச்சான்,
ஆமா
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செல்ல உன் மேலதான் ஆசை வச்சேனே. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செல்ல உன் மேலதான் நேச வச்சேனே. நான் பூ முடிச்சு பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. ஏ மச்சான் மச்சான் மச்சான்.
மச்சான் இந்த அழகு சேலை உன் மேலதான் நேச வச்சேனே.
ஆசை மச்சானே, நேசம் வச்சேனே.
உனக்காக காத்திருந்தேன் நெடு நேரந்தான், நான் தூங்கியானதையா பல காலந்தான்.
ஆஹா, அப்படியா?
உனக்காக காத்திருந்தேன் நெடு நேரந்தான், நான் தூங்கியானதையா பல காலந்தான். அத்தமைய மாமே மக முறை சேரந்தான், நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறதான். உன்னை கட்டிக்கிறேனையா நீ என் புருஷனா, நீ இருக்கு இடமெல்லாம் எனக்கு அரசனா. மறைஞ்சித்திர மாசத்தில் முத்தங்கள் கொடுத்து
எப்பத்தான் வருவீக உள்ளம் எங்குது, உசுறு வாடுது,
எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை உன் மேலதானே சவச்சேனே.
நேசம் வச்சேனே.
எங்கண்ணே புள்ள?
வந்த வழியிலே போயிருச்சியா.
மாப்பிள்ள, புள்ள வந்தவங்கள நம்ம போகலாம், ஆனா புள்ள போக முடியாது. அப்படி காரணத்தினாலே அன்பே.